அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஆடி மாத ராசி பலன். யார் யாரெல்லாம் இந்த மாதத்திலே குபேர யோகத்தை அடைய போகிறீர்கள், யாருக்கெல்லாம் லட்சுமி கடாட்சமும் வீடு மனை வாகனம் வாங்கும் யோகங்கள் வரப்போகின்றன, குபேரன் வாயிற்கதவை தட்டப்போவது யாருக்கு? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை மங்க. ஜெய விஷ்ணுமாயாவுக்கு ஜெய. நாம் இப்பொழுது பலன்களுக்கு சென்று விடுவோம். ஆடி மாதம் அப்படின்னாலே என்ன ஸ்பெஷல் சார் அப்படின்னா, ஆடி மாதம் முழுவதும் அம்பாளுக்கு ஸ்பெஷல், ராகுவினுடைய ஸ்பெஷல். இந்த மாதம் முழுவதும் அம்பாளுடைய அனுகிரகம் நிறைந்திருக்கும். முதலாம் ராசியாகிய மேஷராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 11ல இருந்த சனி வக்ரமாய் 10ல இருக்கார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. உங்களுக்கு 11ஆம் வீட்டுல ராகு இருக்கார். அப்போ 10ல சனி, 11ல ராகு, ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்திலே குருவும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரி 4ஆம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன், புதன், சூரியன் போன்றவர்கள் அமைந்திருக்காங்க. மிக அற்புதமான ஒரு காலம், ஒரு லைஃப் சேஞ்சிங் பீரியடு. இந்த ஆடியில நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுடைய ஆவணி மாதம் உங்களுடைய நீங்கள் அடைய போகின்ற டெஸ்டினேஷனுக்கான பயிற்சி அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மாதம் நீங்க வந்து உங்களை ட்ரைன் பண்ணிக்கிறீங்க. உடம்பு சரியில்லாதவங்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதம் you are training yourself, your mind. But பணம் அப்படின்னு விஷயம் வரும்போது செவ்வாய் சேர்க்கைங்கிறதுனால செவ்வாய் குரு சேர்க்கை அப்படிங்க வரும்போது அந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு என்ன ஆயிடுறாருன்னா புதன் 3 6 கூடியவரோட சேர்ந்து இருக்கிறதுனால பணவரவு அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். நீங்கள் ரொம்ப என்ன சொல்றது, வறுமையினுடைய வறுமைன்னா எப்படி வறுமைன்னா வருது போகுது சார், என் கையில ஒன்றும் இல்லை சார், யாரோ ஒருத்தர் வந்து பே பண்ணாங்க, இப்போதான் காலையில் ஃபர்ஸ்ட் போனியாச்சு, தண்டல்காரன் வாங்கிட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி சம்திங் கடை வச்சிருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இஎம்ஐக்காரன் வீட்டுக்கே வந்துட்டான். நடுத்தர மக்கள் எல்லாரும் சந்திக்கிற பிரச்சனை. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் மட்டும்தான் பிரச்சனை. அடுத்த ஆவணி வந்தா ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துருவாங்க, அவ்வளவுதான். என்ஜாய் பண்ணுங்க, ஒரு மாசம் ட்ரைன் பண்ணுங்க, மனதை பக்குவப்படுத்துங்கள், அவ்வளவுதான். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடம்புலேயே குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு உடம்புலேயே சேர்ந்திருந்தா என்ன ஆகும்? 10ல ராகு இருக்கார். 10லே ஒரு பாவி இருந்தால் அந்த கான்செப்ட் ராகு பார்த்துக்கிறார். 9ல சனி. அப்போ அப்பாவுடைய உடல்நிலை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்பா ஏதாவது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்துல இருக்காரு, அதாவது வந்து இருதயம் சம்பந்தப்பட்ட மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று இருக்காருன்னா ரொம்ப ஜாக்கிரதையா அவரை வந்து பார்த்துக்கணும். அது மாதிரி 3ஆம் இடத்துல எல்லாரும் மறைஞ்சிடுறாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. 2 கூடிய தனாதிபதி புதனும் அதே மாதிரி சூரியனும் சுக்கிரனும் மறைகிறாங்க. ராசியாதிபதி மறைவதால் ஸ்கின் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனங்கள் நீங்க வந்து ஓட்டும் பொழுது மிக ஜாக்கிரதையாக வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அர ஹரோஹரா ஜெய விஷ்ணுமாயாவுக்கு ஜெய போன்ற விஷயங்கள் ராகு எம்பெருமானோட சம்பந்தப்படுத்த, அது கருமாரியம்மன் கோயில், திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு நீங்க போகலாம் போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். 2 குடியர் 3இல் மறைந்ததால் பெருமாள் கோயில்களுக்கு புதன்கிழமை சென்று வருவது மிகுந்த நல்லது. வாங்க ஸ்ரீமடத்துக்கு வாங்க, விஷ்ணுமாயாவை வந்து பாருங்க. விஷ்ணுமாயா என்பது விஷ்ணுவோட சுரூபம் தானே. அப்போ நீங்க வந்து புதன்கிழமைகள்ல பெருமாள் கோயிலுக்கு போகணும். அத்திமரம் நட்டு வர பெருமாள் கோயில்களுக்கு ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த ஒரு மாதந்தோறும் கொடுத்து வர மிகுந்த சிறப்பு. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மகரத்தில் இப்போ சனி வக்ரமா இருக்கார். அஷ்டம சனி மாதிரி தான். போலீஸ் சம்பந்தப்பட்ட கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். 9ல ராகு இருக்கிறதுனால நீங்களும் அப்பா விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும். 8ஆம் வீட்டில் வந்து சனி இருப்பதால் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். 7.5 வருடங்கள் சனி இருந்து செய்வது இந்த 2.5 வருடத்துல செஞ்சிருவாருன்னு சொல்லுவாங்க. அப்ப ஜாமீன் கையெழுத்து, வீண் அபவாதங்கள், கடன் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். என் ஃப்ரெண்டு, என் மச்சான், என்னோட ஒய்ஃபோட தம்பியை சொல்றேன், ரொம்ப நாள் பழக்கம், என்னவா வேணா இருக்கட்டும், தாயும் பிள்ளையானாலும் வாயும் வயிறும் வேறு என்பதை உணர வேண்டும். நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. பத்திரம் வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க போன்றவைகள்லாம். அரசு பணியில் இருப்பவர்களோ மற்றவர்களோ கையூட்டு பெற்றால் அடுத்த நொடி வந்து நீங்கள் வந்து சிக்கிப்பீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். சனி உங்களை பார்த்துட்டே இருக்கார். இப்போ நீங்கள் வந்து நேர்மை என்று தவறுகிறீர்களோ அந்த நொடி, அந்த க்ஷணம் நீங்கள் சிறையில் இருப்பீர்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன சார் மிரட்டுறீங்க? ஆமாம், கண்டிப்பாக சனி உங்களை வந்து பார்த்துட்டே இருக்கார். அதை முதல்ல மனசுல வைங்க. இதை வந்து அதில் வந்து என்ன சொல்றது, எத்தனையோ ஜாதகங்களை பார்த்து அடிப்படையில் சொல்லுகிறேன். ஆனா 2ஆம் வீட்டில் புதன், ராசியாதிபதி புதனும் உங்களுக்கு வந்து சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நேரம்னு சொல்லலாம். மிக அற்புதமான நேரம் என்றால் பணம் பல வழிகளில் வரும். பிஸ்னஸ், சுயதொழில் போன்றவை எல்லாத்துலையும் நீங்கள் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண விஷயங்கள் எல்லாம் வரும். அதை ஜஸ்ட் வசூல் பண்ணுங்க போதும். உங்களை யாரும் புதுசாக வந்து எதையும் புதிய உலகத்தை படைக்க வேண்டாம். ஏற்கனவே நீங்கள் இழந்த பொருட்களை மீட்டால் போதுமானது. மிதுனராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருப்பதால் அவமானங்கள், அவப்பெயர் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் பெண்களோட பேசும்போது கண்ணியம் காத்தல் நலம். பெண்களோட பேசவே வேண்டான்றேன். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சூரியன், சுக்கிரன், புதன். புதன் என்றால் இரட்டை மனது. அந்த இரட்டை மனதுடன் சுக்கிரன் சேர்வதால் அடுத்த போனு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பேசலாமா, ஒய்ஃபுக்கு பேசலாமா அப்படின்னு எந்த நிமிஷம் யோசிக்கிறீங்களோ அப்பயே கையோட மாட்டிக்குவீங்க. அதனால மனைவி சொல்லே மந்திரம் என்பதை மனதில் வைத்துக் கொள்வது கடகராசிக்காரர்களுக்கு நல்லது. மிக அற்புதமான என்றால் மிக மிக அற்புதமான நேரம் கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா, அட என்னப்பா நம்மளை மட்டும் இந்த ஆளை டார்கெட் பண்ணி பண்றான், பத்திலே ஒரு பாவி குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொல்லி எத்தனை பேருக்கு, ஏன் சார் இதெல்லாம் ஒரு பெருமையா சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் சொன்னப்ப கேட்கணும் சார், சொல்றதை கேட்கலன்னா அப்படிதான் நடக்கும். ஸோ அப்போ 11ல குரு வந்துட்டதுனால உங்களுக்கு பல விஷயங்களில் பல சுமூகமான தீர்ப்புகள் ஏற்படும். கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வியாஜ்யங்கள் போன்றவற்றெல்லாம், நீண்ட நாள் நில வழக்குகள் போன்றவற்றெல்லாம் நல்லவை ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு காதல் வரும். கல்யாணம் ஆகாதவங்க காதலில் வெற்றி பெறுங்கள். கல்யாணம் ஆனவங்க அந்த காதல் அப்படியே மடைமாற்றம் செய்து ஒய்ஃப் பக்கம் திருப்பி உனக்காக தான், உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, அப்படியே அப்படியே டகால்னு கால் வந்துடணும். இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு வரணும்னா என்ன ஆகணும்? பாதகாதிபதி சுக்கிரன் உடம்புல உட்காந்துருக்கேன் சார், எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா பொண்டாட்டி மட்டும் சண்டை போட்டுட்டே இருக்கா, வேற சொல்யூஷனே கிடையாது. இதுக்கு வேற ஒண்ணுமே பண்ண முடியாது சார். உலகத்துல பொண்டாட்டியை ஜெயிச்சவன் எவனாவது இருக்கானா சார்? யாருமே கிடையாது. ஒரே ஒரு ஆளு மண்டோதரி சொல்றா, ராவணன்ட்ட வேணாம், ராமன்ட்ட ராமனை விட்டுரு அப்படின்னு சொல்றா. கம்முன்னு கேட்டிருந்தா இவ்வளவு பெரிய சண்டை வந்திருக்குமா சார்? வந்திருக்குமா சொல்லுங்க. ஆகையினால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஒய்ஃப் சொல்றதை கேட்டீங்கன்னா உருப்படலாம். ஆக லக்ஷ்மி என்பதை நீங்கள் முன்னிறுத்த வேண்டும். என்ன லக்ஷ்மி? சுக்கிரன் அப்படி உடம்புலே இருக்கிறதுனால காலங்காத்தால ஒரு கார் கேப் டிரைவரா இருந்தீங்க, அல்லது இந்த தம்பி வீடியோ எடுத்துட்டு இருக்காரு கேமராமேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணா, இந்த தொட்டு கும்பிடுற பழக்கமே கிடையாது யாருமே. வேலையை ஆரம்பிச்சோன்னா தொட்டு கும்பிடணும். அப்புறம் அது கீழே ஏதாவது விழுந்துச்சா அதை சாரி கேட்கணும். இப்போல்லாம் யார் மேலே இடிச்சிட்டா சாரி ப்ரோ, முன்னெல்லாம் வந்து தொட்டு கும்பிடுவோம் அப்படி, சாரிங்க அப்படிப்போம். இப்போ அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. ஸோ காலங்காத்தால காரில் உட்காந்தோடனே ஒரு மல்லிகைப்பூவை போட்டு லக்ஷ்மி இருந்ததுன்னா லக்ஷ்மி, மொத்தத்தில் சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கணும். அதான் கான்செப்ட், சரிங்களா?